ஃப்ரெண்ட், இன்றைக்கி வந்து பாட்டி இட்லி கடையோட சாம்பார் தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப ரொம்ப சிம்பிள், டேஸ்ட்டாகவும் இருக்கும், செம்ம சூப்பராக இருக்கும். வாங்க அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து ஒரு நார்மல் சைஸ் தக்காளி வந்து நான் 3 கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகா, வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, அதுக்கப்புறமா கொஞ்சமாக தேங்காய். இதுக்கு வந்து அரைக்கிறதுக்கு வந்து கொஞ்சமாக தேங்காய் இருந்தால் போதும். அப்புறமேட்டு 2 பல் பூண்டு, கொஞ்சமாக இஞ்சி. ரொம்ப அதிகமாக சேர்த்துட்டா குருமா மாட்டி ஆகிடும். ஸோ ஒரு ஃப்ளேவருக்காக மட்டும்தான் இதை சேர்க்க போகிறோம். 2 ஸ்பூன் பொட்டுக்கடலை, அதே அளவு வந்து தனியாவும் அப்படியே நம்ம வறுக்க வேண்டாம், அப்படியே சேர்த்துக்கலாம் பச்சையாகவே. அது சேர்த்துட்டு சோம்பு வந்து 1 டீஸ்பூன், கிராம்பு ஒரு 4-5 சேர்த்துக்கலாம். பட்டை வந்து ஒரு கொஞ்சம் நீளமாக இருக்கிற பட்டை வந்து அதை உடச்சி சேர்த்துருக்கேன். அந்த அளவுக்கு ஒரு 2 இன்ச்சு பட்டையும் நம்ம சேர்த்துடலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா மையாக அரைச்சிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியும் இது கூட சேர்த்து நல்லா அரைச்சிக்கணும். அரைச்சிட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் சூடு பண்ணியிருக்கேன். கடுகு உளுத்த பருப்பு சேர்த்து நல்ல பொன்னிறமாக அது வெடித்து வந்த உள்ளே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு பச்சை மிளகாவும் வெங்காயமும் நல்லா வதக்கிக்கலாம். இது பொன்னிறமாக வந்தால் போதும், ரொம்ப டார்க்காலாம் வதக்கக்கூடாது, நல்லா இருக்காது. கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் வதக்குனாவே நமக்கு போதும், கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த அளவுக்கு வதக்கி எடுத்துகிட்டு, அன்றைக்கி எங்கள் வீட்டு பக்கத்தில் பாட்டி கடை இருக்கும். அப்போ இந்த சாம்பாரெல்லாம் அவங்க டெய்லி செய்வாங்க இட்லி கடையில். ஸோ அதே மெத்தடில் தான் இப்போ நானும் செஞ்சுருக்கேன். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை கூட சேர்த்துடலாம். தேவையான அளவு அதிலே தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கொஞ்சமாக சாம்பார் பொடி சேர்த்துருக்கேன். இது தேவையான அளவு கல் உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். ஆக்சுவலாக இது வந்து நம்ம அரைக்கக்குள்ளேயே நம்ம சேர்த்துடலாம். அப்போல்லாம் அந்த உரலில் போட்டு ஆட்டக்குள்ளே மிளகாத்தூள், மஞ்சத்தூள் போட்டு எல்லாம் அரைச்சிடுவாங்க ஒட்டுக்காவே. அரைச்சிட்டு அந்த வெங்காயம் வதக்கணுள்ள அந்த மசாலா எடுத்து ஊற்றி நம்ம உடனே ரெடி பண்ண வேண்டியது தான். சிம்பிளாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். கடைகளை இதெல்லாம் பாருங்கள், எல்லாமே 2 2 ஸ்பூனு தான் போட்டிருக்கேன். பொட்டுக்கடலையிலேருந்து எல்லாமே எவ்வளோ சாம்பார் வந்திருக்குன்னு பாருங்கள். இது வந்து ஒரு 7 பேர் சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு சாம்பார் வந்திருக்கு. ஸோ இந்த அளவுக்கு நீங்கள் வச்சாக்கா சூப்பராக இருக்கும், கடையில் வாங்கின மாதிரியே. இப்போ நல்லா கொதித்து வந்துருச்சு, பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. இப்போ கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடலாம். இந்த சாம்பாருக்கு வந்து நல்லா பழமாக இருக்கிற தக்காளி எடுத்துக்கிட்டால் நல்லா கலராக வரும். இந்த அளவுக்கு இன்னும் கொஞ்சம் ஆறுனாவே இன்னும் கொஞ்சம் திக்னஸும் வரும். ஸோ இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி மெது மெதுன்னு தோசை ஊற்றி சாம்பார் இஷ்டத்துக்கு ஊற்றி குடிக்கலாம், அந்தளவுக்கு நிறைய சாம்பார் வரும். நீங்களும் இதே மாதிரி இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Bye friends.